அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், குறள் எண்பத்தி ஐந்து. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். மீண்டும் சொல்கிறேன், வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அதாவது கொடுத்து உண்பவன் நிலம் தானாகவே விளையும் என்பதாக இதன் பொருள். சொற்பொருள்: வித்தும் இடல் வேண்டும், விதையை விதைக்க வேண்டுமோ, கொல்லோ தானே விளையுமா, தானே விளையும். விருந்தோம்பி மிச்சின் முன்னாலேயே விருந்தினரை சாப்பிடச் செய்து மிஞ்சியதை மிசைவான் சாப்பிடுபவனின் புலம் விளை நிலத்திற்கு. இதுதான் பொருள். முதலில் விருந்தினரை உண்ண வைத்துவிட்டு பின் மிஞ்சியதை தான் உண்ணுவான். அப்படிப்பட்டவனுடைய விளை நிலத்திற்கு விதையை விதைக்க வேண்டுமா? தேவையில்லை, அது தானாகவே விளையும் என்னும் கருத்து தோன்ற திருவள்ளுவர் குறளை இயற்றியுள்ளார். சான்றாக இதற்கு ஒரு கதை. ஒரு நீண்ட நெடிய சாலை. சாலையின் இரு புறங்களிலும் வேப்ப மரங்கள், பனை மரங்கள் இருந்தன. சாலையில் இரண்டு பகுதிகளிலும் வயல்கள் எங்கே பார்த்தாலும் பச்சை நிறமாக காட்சியளித்தன. அது காலை ஒன்பது மணி நேரம் என்பதால் வெயில் ஏறிக்கொண்டு இருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையில் காலையில் தூக்குச்சட்டி உணவுடன் ஆண்களும் பெண்களும் சாலையில் வருவதும் போவதுமாக இருந்தார்கள். ஒரே ஒருவன் மட்டும் அழுக்கு வேட்டியுடனும் உடலில் சட்டை இல்லாமல் தாடியுடனும் ஒரு மரத்தில் சாய்ந்து நிதானமற்று இருந்தான். அவன் கைகள் ஐயா என்று கேட்பது போல் கிடந்தன. எலும்பும் தோலுமாக காட்சியளித்த அவனை போவோர் வருவோர் கண்டு கொள்வதாக தெரியவில்லை. ஒரே ஒருவன் மட்டும் அவன் அருகில் சென்று, என்னப்பா பசியாக இருக்கிறதா என்றான். அவனும் ஆம் என தலையாட்டினான். இவனோ, என்னுடன் நடந்து வா முடியுமா, என்னுடன் நடந்து வர முடியுமா, நான் உனக்கு உணவு தருகிறேன் என்றான். அவன் எழுந்திருக்க முடியாமல் எழுந்தான். என்னுடைய தோள்களை பிடித்து கொண்டு என்னுடன் நட, என் தோள்களை என தோள்களை காண்பித்தான். அவனோ வேண்டாம் என தலையை ஆட்டி அவனோடு நடக்க ஆரம்பித்தான். சிறிது தூரம் சென்றதும் இரண்டு பனைமரங்கள் நிழல் தரும் தருவாயில் இருந்தன. அதற்கு பக்கத்தில் ஒரு அடர்த்தியான வேப்ப மரம் இருந்தது.
அழைச்சிட்டு போனவன் பரதேசி கோலத்தில் இருக்கிற இளைஞனை பனைமரத்து நிழலில் அமரச் செய்துவிட்டு வேப்ப மரத்து பக்கம் போனான். அந்த இடம் குழி குழியாக இருந்தன. ஒரு குழியில் உள்ள மூடி வைக்கப்பட்ட மண் கலயத்தை குழியை விட்டு மேலே எடுத்தான். மூடியில் காணாப்பயிர் துவையல் இருந்தது. கலயத்தோடு இவன் அருகில் வந்து குத்த வைத்து உட்கார்ந்து, இந்தா இந்த கஞ்சியை குடி, இந்த காணாப்பயிறு துவையலை எடுத்து நாக்கில் வைத்துக்கொள் என்று சொல்லி கொடுத்தான். அவனோ அதை ஆவலாக வாங்கி தண்ணியும் கஞ்சியும் குடித்தான். அது தேன் அமிர்தமாக அவனுக்கு தோன்றியது. கிறக்கத்திலிருந்து விடுபட்டவனாய் பனை மரத்தில் சாய்ந்து உட்கார்ந்தான். அப்பாடா எனச் சொல்வது போல் பெருமூச்சு விட்டான் அந்த வாலிபன். உணவிட்டவனை நோக்கி, உன் பெயர் என்ன என்று மெல்லிய குரலில் கேட்டான். உணவிட்டவன், என் பெயர் அன்னச்சாமி, இந்த வயலில்தான் நான் வேலை செய்கிறேன். நீ சற்று இந்த மரத்தடியில் தூங்கு, நான் ரெண்டு மணிக்கு மதிய உணவு கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் சென்றான். செல்வதற்கு முன்னால் கலயத்தில் உள்ள மிஞ்சிய நீச்சு தண்ணீரை அன்னச்சாமி அருந்திவிட்டு வயலுக்குள் இறங்கினான். மெல்லிய காற்று வயலை குதூகலிக்கச் செய்தது. இந்த அன்னச்சாமி என்ற பேருக்கு ஏற்றவனாக இவன் இருக்கிறான் என்று அவனும் சற்று நிழலில் படுக்க ஆரம்பித்தான். நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.